திமுக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் நிறைவேற்றிய நலத்திட்டங்களை முன்னிறுத்தி இந்த தேர்தலில் தான் போட்டியிடுவதாகவும் உலகத் தமிழர்கள் அனைவரும் திரும்பி பார்க்கும் வகையிலான மாபெரும் வெற்றியை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் தனக்கு வழங்குவார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஏற்கனவே போட்டியிட்டு உயிரிழந்த திருமகன் ஈவேரா மற்றும் அவரது தந்தை E V K S Elangovan ஆகியோர் விட்டுச் சென்ற பணிகளை தான் செய்வேன் என்றும் கூறினார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் போட்டியிடுவது குறித்த கேள்விக்கு பதில் அளித்த வி சி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் வியாதி என்றும் அவர்கள் தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கப் போவதில்லை என்றும் கூறினார்.
மக்களை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் மிக பெரிய அளவிலே மக்களுக்கான திட்டங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் செல்கின்ற இடங்களெல்லாம் நூறு சதவீத வெற்றி என்று சொல்வதில்லை. நூறு சதவீத வெற்றி என்று யாரேனும் பிரச்சாரத்திலே ஒரு பெண்கள் எங்களுக்கு சொன்னால், அருகிலே இருக்கின்ற பெண்கள் அது என்ன நூறு சதவீதம், இருநூறு சதவீத வெற்றி, இது உதயசூரியன் சின்னம் வெற்றி பெறப் போகிறது என்று சொல்லுகிறார்கள். எனவே எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை மக்கள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த நான்கு நாட்களாக நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வார்டிலே ஒன்பது வார்டிலே எங்களுடைய பிரச்சாரத்தை வீடு வீடாக தெரு தெருவாக சென்று மக்களை சந்தித்து வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே மக்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம்.
கிழக்கு தொகுதிக்கு ஏதாவது தேர்தல் வாக்குறுதி வெளியிடுறீங்களா? வெளியிடுறீங்களா?
சார், ஏற்கனவே சொன்னதுதான், கிழக்கு தொகுதியிலே என்னென்ன நல்ல திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அருமையண்ணன் முத்துசாமி அவர்களும், மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ஈவேரா திருமகன் அவர்களும் சரி, அண்ணன் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் சரி, அவரிடத்திலே பல முறை கலந்து பேசி இந்த ஈரோட்டிற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் ஆலோசித்து அதற்கான, அதாவது எதிர்காலத்திற்கு என்னென்ன தேவையோ அதை அதற்கான எல்லா விஷயங்களையும் இன்றைக்கு முன்னெடுத்து அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அரசினுடைய முயற்சியிலே அதனுடைய அரசினுடைய முயற்சிக்கு அரசினுடைய முயற்சியிலே அதுக்கான பணிகள் எல்லாம், அதாவது பூர்வாங்க பணிகள் எல்லாம் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இருக்கின்ற இந்த ஒன்னே கால் ஆண்டிலே அவர்கள் விட்டு போன பணியை செய்வதே என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன். எனவே ஈரோட்டிற்கு என்று சொல்லி தனிப்பட்ட முறையில் எந்த வாக்குறுதியை இப்பொழுது கொடுப்ப கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பது என்ற காரணத்தினாலே அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த கட்டத்துக்கு திரா ஈரோடு கிழக்கு என்னென்ன பணிகளை எல்லாம் செய்வோம் என்பதையெல்லாம் நாங்கள் நிச்சயமாக வாக்குறுதிகள் அளிப்போம். ஆனால் இந்த ஒன்னே கால் ஆண்டு இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே அவர்கள் மறைந்து அவர்கள் இருவரும் விட்டு சென்ற பணிகளை தொடர்வதற்காகத்தான் நாங்கள் மீண்டும் இங்கே போட்டியிட்டிருக்கின்றோம்.
ஒண்ணுமே செய்யல, என்ன செய்திருக்காங்க? திடக்கழிவு மேலாண்மை திட்டம் கூட இல்லை, கார்பரேஷன் செயல்படுகிறதா என்றது தெரியல.
வரிகள் கடுமையா உயர்த்தப்பட்டிருக்குது. மின்சாரத்தை நினைச்சாலே அவ்வளவு அதிர்ச்சியா இருக்குதுன்னு அதை பத்தி என்ன சொல்றீங்க?
பொய்யும் புரட்டும் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசியலிலேயே ஒரு வியாதி, அரசியல் கட்சிகள் அது ஒரு வியாதி. அவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை. முதல் பாயிண்ட் சார். ரெண்டாவது, இன்னைக்கு நவீன அறிவியல் வளர்ச்சியில இன்னைக்கு நாடு எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் கட்டை வண்டியிலே போ என்று சொல்லக்கூடிய ஒருவரையெல்லாம் தலைவராக வைத்துக் கொண்டு அவர்களெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து அவர்களோடு நாங்கள் போட்டியிடுவது என்பதெல்லாம் இந்த காலத்தினுடைய கொடுமையாக நான் கருதுகிறேன். தனிப்பட்ட முறையில் நான்.